என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கை கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்திலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். அம்மா இப்படி சொன்னதும் நீ பயப்பட தேவையில்லை, நான் தான் உன்னை காப்பாற்றப் போகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? ஒருவேளை என்னுடைய வாக்கினை கேட் கேட்காவிட்டாலும் நான் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். என் பிள்ளையே, அது என்னவாக இருக்கும் என்று நீ சிந்திக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் உன்னை அதை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். உன்னிடத்தில் இருக்கின்ற செயலை, ஒரு பழக்கத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார்கள் ஒருவர். அவர் யார் என்று, எதற்காக இப்பொழுது இது போன்ற ஒரு செயலை செய்ய நினைக்கின்றார் என்றும் உன்னிடத்திலே சொல்லிவிடப் போகின்றேன். இதையெல்லாம் நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அதிலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய் என்று தானே அர்த்தம். என் பிள்ளையே, உன்னுடைய கெட்ட பழக்கம் என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்றாயா? என் குழந்தையே, உன்னிடத்தில் நிறைய கெட்ட பழக்கங்கள் இருப்பதாக உண்மைதான். ஆனாலும் அதில் முக்கியமான முதலாவதாக இருப்பது உன்னுடைய முன்கோபம். உன்னுடைய முன்கோபத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்று ஒருவர் உன்னிடத்தில் விளையாட நினைக்கின்றார். சபையில் நிறைய பேர் நிறைந்திருக்கின்ற இடத்தில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடித்து கொண்டு உன்னை கோபப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திலும் இன்று நீ கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு உன்னிடத்தில் அறிவுறுத்த வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு அவர்கள் வேண்டாதவர்களாக இருந்தாலும் சரி, உன்னை பற்றிய கருத்துக்களை தன் மனதில் வைத்து இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, அவர்களினுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? இன்று உன்னை எப்படியாவது அவமானப்படுத்திவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உன்னிடத்திலே மிகப்பெரிய ஆயுதத்தை நீ ஏற்படுத்த வேண்டும். அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய முன்கோபத்தை நீ காட்ட வேண்டிய இடத்தில் காட்டினால் உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் அதை தவறான இடத்தில் காட்டினால், நீ வெளிப்படுத்தி விட்டாயானால் அது உனக்கு மிகப்பெரிய வேதனையை கொண்டு வந்து சேர்க்கும். இன்று அது போன்ற ஒரு சூழ்நிலையை தான் அங்கு உருவாக்க சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்படியாவது உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டும் என்றுதான் துணிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் உன்னுடைய விஷயத்தில் மிகவும் கேவலமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று துணிந்து நிற்கின்றார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ கவனமாக இருப்பது போல உன்னோடு எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய சில நபர்களிடமும் நீ கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக பேச வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய வேண்டாம். சரியான நேரத்தை பார்த்துவிட்டு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் பார்த்து நீ தெளிவாக பேச வேண்டும். என் பிள்ளையே, உன் அம்மா இதனை மீண்டும் மீண்டும் உன்னிடத்திலே அறிவுறுத்தி சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் போல தேவையில்லாமல் சில விஷயங்களை பேசிவிட்டு அதன் பிறகு அதனை சரி செய்ய நினைத்தால் நிச்சயமாக அது முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. சில விஷயங்களை எல்லாம் நடந்து முடிந்த பிறகு அதை சரி செய்வது என்பது நடக்காத விஷயம். எனவே உன்னுடைய வார்த்தைகளில் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்டது, எது மாதிரியான விளைவுகளை கொடுக்கக்கூடியது என்பதனை எல்லா கவனமும் வைத்துக்கொண்டு அதன் பிறகுதான் செயல்பட வேண்டும். முடிந்தவரை கூட்டங்கள் நிறைந்த இடத்திற்கு செல்வதை நீ தவிர்த்து விடுவது நல்லது. இன்னொன்று, நீ பேசும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் தான் மிகவும் அதிகமாக கவனம் வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய உணர்ச்சிகளை சிலர் அதிகமாக தூண்டுகின்றது பேசுவார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்று விட வேண்டும். என் பிள்ளையே, அப்படி நீ செல்வாயானால் அவர்களுடைய திட்டத்தை சரியாக நடக்கும்படி நீயே சென்று மாட்டிக்கொள்ளாதே. அவர்கள் நினைப்பது போல நடந்துவிட்டால் அது உனக்கு மனதளவில் பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துவிடும் அல்லவா? உன்னுடைய எதிர்காலம் முழுமைக்கும் அது ஆறாத காயத்தை உருவாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் இது போன்ற சூழ்நிலைகளில் எத்தனையவற்றை நீ கடந்து வந்திருக்கின்றாய். அதுபோலவே இந்த ஒரு சூழ்நிலையையும் நீ கடந்து வர வேண்டும். உன்னுடைய மனதை எப்பொழுதும் கலக்கத்திலேயே வைத்திருக்க கூடாது. மற்றவர்கள் வாழ்க்கையோடு நீ ஒப்பிட்டு நீ எப்பொழுதுமே வாழக்கூடாது. அனைவரையுமே எப்பொழுதுமே நீ திருப்திப்படுத்தி கொண்டேதான் இருக்க வேண்டும். அதுதான் இந்த அம்மாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். சிறு குழந்தையிலிருந்தே பிள்ளைகளை எல்லாம் வளர்க்கும் பொழுது அவர்கள் ஆடம்பரத்தை அறிமுகம் செய்து வைக்கக்கூடாது. உன்னுடைய கடின உழைப்பையும் பண்பையும் நேரத்தையும் அருமையையும் என் என்னவென்பதை அவர்கள் மனதில் நீ தெளிவாக விதைக்க வேண்டும். நிச்சயமாக அவர்கள் வளர்ந்த பிறகு உன்னுடைய இணக்கமான அன்பினையும் மரியாதையையும் பெற்றிருப்பார்கள் என்பதனை யாராலும் தடுக்க முடியாது. இவற்றையெல்லாம் எந்த ஒரு குழந்தை நன்றாக தெரிந்து புரிந்து நடக்கின்றதோ அந்த குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய நினைப்பவர்கள் யார் தெரியுமா? உன்னோடு நட்பாகவும் உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அவர்களின் பெயரானது நான்கு எழுத்துக்களை கொண்டதாக இருக்கும். அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய உன்னுடைய உறவுக்கார பெண் இன்று இன்னொரு மூன்று எழுத்து பெயரில் உன்னிடத்தில் எப்பொழுதுமே பாசமாக இருப்பது போல ஒவ்வொன்றையும் உன்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு அடிக்கடி உனக்கு முகஸ்துதி பாடிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த இரண்டு பேருமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்றுதான் இப்படி ஒரு திட்டத்தை செய்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்களை நீ சரியாக அடையாளம் கண்டு கொண்டு அவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நம்மிடத்தில் நன்றாக பேசிக்கொண்டு நம்மை புகழ்ந்து பேசுகின்றார்கள் என்றால் அந்த புகழுக்கு நாம் மயங்கிவிடக்கூடாது. இவர்கள் இதுவரை இப்படி உன்னை புகழ்ந்து புகழ்ந்து பேசியதன் அவர்களுக்கான காரியங்களை எல்லாம் உன்னிடத்தில் சாதித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நீ நன்றாக யோசித்துத்தான் அந்த விஷயத்தினை நீ செய்ய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.